முதல்வர் ஸ்டாலினின் ரயில் பயணம் ரகசியம் பதிந்த விளக்கம், அண்ணாமலை வெளியிட்ட அறிவிப்பு. இதற்கு பின்னால் என்ன நடக்கிறது? முதல்வர் ஸ்டாலின் வேலூருக்கு ரயில்ல பயணம் செஞ்சதை பத்தி திமுகவுல நிறைய பேரு பல்வேறு வகையில பாராட்டி கொண்டிருக்காங்க. இது சாமானிய மக்களோட முதல்வர் இணைந்திருப்பதை காட்டுது அப்படிங்கிற வகையில பேசப்படுது. இந்த சூழ்நிலையில தான் முதல்வர் ஏன் சாலை வழியா போகாம ரயில்ல போனாரு அப்படிங்கிற கேள்விய ஆதாரத்தோட கேட்டிருக்கிறாரு அண்ணாமலை. அவர் சொல்லும் போது, சென்னை வேலூருக்கு நடுவுல தேசிய நெடுஞ்சாலை பணிகள் திமுக அரசின் செயலிழந்த நிர்வாகத்தால தாமதமாயிருக்கு. சாலை அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணியில இருந்து சாலை கட்டிட பொருட்கள் விநியோகம் வரைக்கும் எல்லாமே திமுக ஆட்சியில நிலுவையில இருக்கு. இதனால அந்த சாலையில பயணிக்க சுலபமா இருக்காது அப்படிங்கறதுனால முதல்வர் ஸ்டாலின் வேலூர் போகும்போதெல்லாம் ரயில தேர்ந்தெடுக்கிறாரு. இது அவரோட ஆட்சியோட செயலிழப்ப மறைக்க ரயில் கட்டண உயர்வு குறித்து பொதுமக்களுடன் பயணிக்கிறோம் அப்படிங்கிற நாடகமாவே அவர் செய்கிறார் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ரயில் கட்டண உயர்வு அப்படிங்கிறது புறநகர் ரயில் டிக்கெட் வாங்குறவங்களுக்கும் மாதாந்திர பயண அட்டை வாங்குற ரெண்டு வகுப்பு பயணிகளுக்கும் எந்த மாற்றமும் ஏற்படல. தினமும் ஆபீஸுக்கு புறநகர் ரயில்ல பயணிக்கும் பயணிகளுக்கு கூட கட்டண உயர்வு இல்ல. தொலைதூர ரயில்கள்ல குளிரூட்டும் வசதி இருக்கிற பெட்டிகளுக்கு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா உயர்ந்திருக்கு. அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் ரயில்கள்ல ஒரு பைசா உயர்வாகவே மாத்தப்பட்டிருக்கு. ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல பயணிக்கிறவங்களுக்கு கிலோமீட்டருக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பைசா மட்டுமே உயர்வாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆட்சியில நாலு வருஷத்துல பால் விலை, மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம் அப்படின்னு எல்லாத்தையும் பல மடங்கு உயர்த்தியவர் இப்ப ஒரு பைசா ரெண்டு பைசா ரயில் கட்டண உயர்வுக்கு எதிரா பேசுறது வேடிக்கையா இருக்கு அப்படின்னு குறை சொல்லியிருக்காரு அண்ணாமலை. பண்டிகை நாட்கள்ல தனியார் பேருந்துகள்ல பல்லாயிரம் ரூபாயில கட்டண கொள்ளை நடைபெறும் போது தடுக்காம விலகி நிக்கிறவரு மிக சொற்பமான ரயில் கட்டண உயர்வை விமர்சிக்கிறது நகைச்சுவையா இருக்குது அப்படின்னு அவரு விமர்சிக்கிறார். திமுகவினர் முதல்வரோட ரயில் பயணத்தை மிகைப்படுத்தி புகழ்ந்த நேரத்துல அந்த புகழை பொடியாக்கும் வகையில ஒரே வீடியோல முழு விவரத்தையும் அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.